Mushroom rice செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கிறேன், தோல் நீக்கிட்டு. 3 பல் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். 7 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக 2 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். இதோடையே 3/4 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சு இந்த பேஸ்ட்டு. இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, ஜாதிபத்திரி சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்துக்கிறேன். மஷ்ரூம் நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மஷ்ரூம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். மஷ்ரூம் வந்து நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இந்த மஷ்ரூமோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரளவு ட்ரை ஆகிடுச்சு. இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இன்னும் நல்லா தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக கிரேவி மாதிரி நல்லா ரெடி ஆகிடுச்சு திக்காக. இப்போ 1 கப் அளவு சாதம் வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாதத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட மஷ்ரூம் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்கூல் போகிற கிட்ஸுக்கு வந்து டக்குன்னு ஹெல்த்தியாக ஒரு ரைஸ் செஞ்சு கொடுத்துர்லாம்.